அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. நம்ம நினைக்கிற நாள்லெல்லாம் தலையில் எண்ணெயை வச்சுட்டு தலை குளிக்கலாமா, அது சரியா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கா? வாங்க, அதுக்குரிய பதிலை நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நினைத்த நாட்களில் தலையில் எண்ணெயை வச்சுட்டு தலைக்கு குளிப்பதுங்கிறது தவறான செயல். என்னென்ன நாட்களில் தலையில் எண்ணெய் வச்சு தலைக்கு குளித்தா என்னென்ன ஆகுங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன் வாங்க. முதல்ல நம்ம ஆண்களை பற்றி பார்க்கலாம். ஆண்கள் ஞாயிற்றுக்கிழமையில் தலையில் எண்ணெயை வச்சுட்டு தலைக்கு குளிச்சா என்ன ஆகும்? அவர்களுக்கு மனதில் வெறுப்பு உண்டாகும், கோபம் உண்டாகும். அதனால் ஆண்கள் ஞாயிற்றுக்கிழமை தலையில் எண்ணெய் வைத்து தலைக்கு குளிப்பதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. திங்கட்கிழமை ஆண்கள் தலையில் எண்ணெய் வைத்து குளிக்கலாம், தலைக்கு குளிக்கலாம். அப்படி குளிக்கிறாங்கன்னா அவங்களுடைய மேனி வந்து பொலிவு பெறும். அதனால் திங்கட்கிழமை அவங்க எண்ணெய் வைத்து தலைக்கு குளிக்கலாம். செவ்வாய்க்கிழமை ஆண்கள் ஒருபோதும் செவ்வாய்க்கிழமை தலையில் எண்ணெய் வைத்து தலைக்கு குளிக்க கூடவே கூடாது. அது அவர்களின் ஆயுளுக்கு நல்லது கிடையாது. அதனால் தவிர்த்து விடுங்கள். புதன்கிழமை தலையில் எண்ணெய் வைத்து ஆண்கள் தலைக்கு குளித்தால் செல்வம் மேலோங்கும், அவர்கள் முன்னேறுவார்கள், வெற்றி கிட்டும். எனவே ஆண்கள் புதன்கிழமைகளிலும் தலையில் எண்ணெய் வைத்து தலைக்கு குளிக்கலாம். வியாழக்கிழமை ஆண்கள் தலையில் எண்ணெய் வைத்து வியாழக்கிழமை தலைக்கு குளித்தால் தரித்திரம் பிடிக்கும், தரித்திரம் தாண்டவமாகும். அதனால ஒருபோதும் வியாழக்கிழமையில எண்ணெயை தலையில வச்சு குளிக்காதீங்க. வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ கண்டிப்பாக ஆண்கள் வந்து தலையில எண்ணெய் வச்சு தலைக்கு குளிக்க கூடவே கூடாது. அவங்களோட ஆயுளுக்கு அது நல்லது கிடையாது. அதனால் அந்த விஷயத்தை செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. சனிக்கிழமை ஆண்கள் தலையில் எண்ணெய் வைத்து தலை குளிக்கிறதுங்கிறது தீர்காயுள் தரும், மிகவும் நல்லது. அதனால் ஆண்கள் தலையில் எண்ணெய் வச்சு தலை குளிக்கணும்னா ஒன்று திங்கக்கிழமை குளிங்க, இல்லை புதன்கிழமை குளிங்க, இல்லை சனிக்கிழமை குளிங்க. சரிங்களா? இப்போ பெண்களுக்கு பார்க்கலாம். பெண்கள் தலையில் எண்ணெய் வைத்து தலைக்கு குளிக்கிறது அப்படின்னா ரெண்டே நாள். ஒன்று செவ்வாய்க்கிழமை குளிக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமை குளிக்கலாம். செவ்வாய்க்கிழமை பாக்கிய விருத்தி தரும், வெள்ளிக்கிழமை சௌபாக்கிய விருத்தி தரும். இந்த ரெண்டு நாளில் மட்டும் நீங்கள் தலையில் எண்ணெயை வச்சு குளிக்கலாம். மற்ற நாட்களில் தலையில் எண்ணெயை வச்சு நீங்கள் குளிக்க கூடாது. இவ்வாறு ஆண்கள் பெண்களுக்குன்னுட்டு தனித்தனியாக எப்படி குளிக்கணும், தலைக்கு எண்ணெயை வச்சு என்னைக்கு குளிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். மற்ற நாட்களில் வந்து நான் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லலை. இந்த நாட்களில் தலையில் எண்ணெயை வச்சு குளித்தா இந்தந்த விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும், இந்தந்த விஷயங்கள் கிடைக்காதுங்கிறத தான் இந்த பதிவாக நான் சொல்லியிருக்கேன். அதுக்குன்னு தலைக்கே குளிக்கக்கூடாதா? நான் மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன், தலையில் எண்ணெயை வைத்து தலைக்கு குளிக்கிறது இது வேறு, தலையில் சாதாரணமாக ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறதுங்கிறது வேறு. இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.